Hi viewers, welcome to JJ Views. நம்ம இன்றைக்கி ஒரு க்ரீன் வெஜிடபிள் long beans அப்படின்னு சொல்லுவோம். தமிழில் தட்டைப்பயிறு, பயத்தங்காய் நிறைய பேர் இதுக்கு நம்ம சொல்கிறது உண்டு. அந்தந்த வட்டாரத்தில் ஒரு ஒரு வழக்கில் இதை குறிப்பிடுவாங்க. இதை வச்சு ஒரு கறி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த long beans கறி அப்படிங்கிறது வந்து எல்லா விட்டமின்ஸும் நிறைந்தது, ஃபைபர் சத்து நிறைந்தது, பொட்டாசியம், magnesium எல்லாமே இதில் இருக்குது. ஸோ இது நீங்கள் ஓரளவு ஒரு பஞ்சே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 ருபீஸ் அது மாதிரி கிடைக்கிறது. இதை வாங்கி வாரத்தில் ஒரு தடவை பண்ணோன்னா எல்லா சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். ஸோ இதை வந்து நல்லா, இது வந்து என்னோடய டாட்டரோட ரெசிபி இது. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா அழகாக கட் பண்ணிடணும். நல்லா இலசாக இருக்கிறதா முதல்ல பார்த்துக்கிறீங்க, வாங்கணும். அப்புறம் ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சு ஜஸ்ட்டு வந்து பாயில் பண்ணிக்க போகிறோம். ஒரு சீக்கிரம் வெந்துடும். இது நல்லா மெல்லிசாக இருக்கிறதுனால அந்த சீக்கிரம் வெந்துடும். இதில் தண்ணியில் கொஞ்சமாக வந்து பயத்தம்பருப்பு நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். பயத்தம்பருப்பு நல்லா கொதிக்கிற தண்ணியில் பயத்தம்பருப்பு ஆட் பண்ணுறோம். பயத்தம்பருப்பு எப்போவுமே ஒரு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஏஜென்ட் இது. ஸோ இந்த கட் பண்ணி வச்சு நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்ச அந்த வெஜிடபிளை அதில் வந்து போடுறோம். இந்த லாங் பீன்ஸை அதில் நம்ம போடுறோம். எப்போவுமே இது மாதிரி காய்கறி வேக வைக்கும்போது என்ன அப்படின்னா அளவுக்கு அதிகமாக தண்ணி வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அப்போ வந்து ஏன்னா அந்த சத்தெல்லாம் நம்ம வடிகட்டும் போது போயிடும். அதனால் அளவு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அது வேகலை அப்படிங்கும்போது அப்படி இருந்ததுன்னா சப்போஸ் இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சீக்கிரம் வேகக்கூடிய ஒரு காய்கறிகள், அதனால் இந்த அளவு தண்ணி போகிறோம். இதில் வந்து ராக் சால்ட், அந்த கல்லுப்பு வந்து கொஞ்சம் நம்ம இதில் கிறிஸ்டல் சால்ட் வந்து போடுறோம். அப்புறம் வேணும்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓரளவு இதுவாக பண்ணிடணும். இது பாருங்கள், அந்த தண்ணி ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணி கொஞ்சம் தான் வந்து தண்ணி பாக்கி இருக்குது. ஸோ இந்த இடத்துல அப்படியே லைட்டாக கொஞ்சம் தீஞ்சிடாமல் கலரி விட்டுட்டு பார்த்துக்கணும் வெந்துருச்சான்னு. இது நல்லாவே இப்போ வெந்துருச்சு இந்த இடத்துல. அதனால் நம்ம இதோட நல்லா அடி கனமான ஒரு வாணலியாகவும் இருக்கிறதுனால இது நல்லா சீக்கிரமாகவும் வெந்துடும். ஸோ இது வெந்த உடனே ஒரு தனியாக ஒரு ஸ்ட்ரெயினரில் இதை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுக்க போகிறோம். அடுத்தது அதே பேனில் வந்து திருப்பியும் கொஞ்சம் ஒரு ஆயில், குக்கிங் ஆயில் என்ன இருக்கோ அதை யூஸ் பண்ணலாம். ஸோ இது மாதிரி இதில் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே நல்லா ஆடட் டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஆயிலும் வந்து லெஸ் ஆயிலே போதும் இதுக்கெல்லாம். ஜஸ்ட்டு ஒரு வதக்க போகிறோம். ஸோ இதை வந்து ஆயில் கொஞ்சம் சூடான உடனே கடுகு ஃபஸ்ட்டு போடுறோம். கடுகு கொஞ்சம் பொரியணும். கடுகு பொரியும் வெடிக்க ஆரம்பித்த உடனே நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அது மேலே அந்த தால்லாம் போடுறதும் அவங்கவுங்களோட ஆப்ஷன். That is உளுத்தம்பருப்பு, சில பேர் கடுகு உளுத்தம்பருப்பு போடுவாங்க. இங்கே வந்து நம்ம வந்து ஒரு சேஞ்சுக்கு கொஞ்சோண்டு அந்த கடலைப்பருப்பு கொஞ்சம் ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடலைப்பருப்பு கொஞ்சம் ஜீரகம் ஆட் பண்ணுறோம் அதில். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ஆடட் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஒரு வாட்டியும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணும்போது ஒரு ஒரு தால் யூஸ் பண்ணிங்கன்னா எல்லா சத்துக்களும் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதை வந்து இது லைட்டாக வந்து இதை ஜீரகம் பொரியணும். அந்த கடலைப்பருப்பு வந்து லைட்டு ஒரு கோல்டன் ப்ரௌனுக்கு இது ஆகணும், அவ்வளோதான். ஸோ அது வரைக்கும் இதை லைட்டாக ஒரு ஃப்ரை பண்ணுறோம்.
ஓகே, இப்போ நல்லா வந்து இது கோல்டன் ப்ரௌனுக்கு இது வந்துருச்சு. ஸோ இது இந்த ரெசிப்பியில் வந்து இப்போ நான் வந்து தேங்காய் இன்றைக்கி ஆட் பண்ணலை. வேணும்னா தேங்காய் துருவலும் இது போட்டால் இன்னும் ஆடட் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வேக வச்சுருக்கிற அந்த காயை வந்து இதில் வந்து அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இது நல்ல ஒரு லைட்டாக வந்து ஜென்டிலாக ஒரு ஸ்டிர் பண்ணிக்கணும். கேஸ் ஸ்டவ் வந்து இந்த இதிலலாம் இது மாதிரிலாம் போடும்போதெல்லாம் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிறது பெட்டராக இருக்கும். ஏன்னா தீஞ்சிடாமல் இருக்கணும், நல்லாவும் இருக்கணும். ஸோ இது நல்லா அப்படியே ஸ்டிர் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஆயிலெலாம் அதில் இருக்கிற ஆயிலே நம்ம வறுக்க போகிறோம். இது மேலே கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி போட போகிறோம். மஞ்சள் பொடி இந்த ஸ்டேஜ்லேயும் போடலாம், வேக வைக்கும் போதும் போடலாம். அது அவங்கவுங்களோட ஆப்ஷன் இது. ஏன்னா இதுக்கப்புறமும் நம்ம ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்க போகிறோம். காரப்பொடியும் இதில் நம்ம கொஞ்சோண்டு போட்டுக்கிறோம், சில்லி பவுடர். இந்த சில்லி பவுடருக்கு பதிலாக சில்லியை வந்து அப்படியே தாளிச்சிட்டு தேங்காய் போட்டும் இது செய்யலாம். ஸோ இன்றைக்கி இந்த மெத்தட் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை வந்து பண்ணுறோம். ஸோ இந்த சில்லி பவுடர், டர்மரிக் பவுடர் எல்லாம் போட்டு அதோட அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து கிளறி விட போகிறோம். நல்லா கிளறி விட்டோம். ஸோ இப்போ வந்து நல்லா வந்து ஓரளவு குக் ஆகிடுது. ஒரு 5 மினிட்ஸில் அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடும். நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக காரம் வந்து ஓரளவு தெரிகிற மாதிரி இருக்கிற ஒரு காயாகவும் இது இருக்கும். அது மாதிரி ஸ்பைஸியாகவும் இருக்கும். ஸோ அந்த ஸ்பைஸ் வந்து level you have to decide. உங்களுக்கு அது எப்படி வேணும், உங்கள் ஃபேமிலிக்கு அது எப்படி சூட் ஆகும், அது மாதிரி போடணும். இந்த ஸ்டேஜில் தேங்காய் துருவல் இருந்ததுன்னா போடலாம். ஸோ இப்போ நான் கொஞ்சம் கொரியாண்டர் லீவ்ஸும் அந்த கருவேப்பிலையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் போடணும். அந்த இதில் போட்டோம்னா நல்லா அப்படியே க்ரீனி ஆகிடும் அந்த வெஜிடபிள் பார்க்கவே. நல்ல பொடியாக கட் பண்ணி போட்டுட்டோம் அப்படின்னா கருவேப்பிலையெல்லாம் யாரும் வெளியில் எடுக்காமல் அப்படியே இது பண்ணுவாங்க, சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும் இது பண்ணாமல். ஸோ அவ்வளோதான். இதை வந்து நம்ம நீட்டாக ஒரு சர்விங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோன்னா ரொம்ப சத்தான ஒரு வெஜிடபிள் வந்து நம்ம பண்ணிட்டோங்கிற திருப்தி நமக்கு கிடைக்கும். வாரம் ஒரு தடவையாவது இது நல்லா சில சீசன்ஸில் தான் கிடைக்கும். கிடைக்கும்போது இதை வாங்கி வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா எல்லா விட்டமின்ஸ் அண்ட் minerals நம்மளுக்கு கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.